சாய்ராம். அனைத்து சாய் பக்தரும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வேலைக்கிழமை, அது போக வந்து இன்னைக்கு பௌர்ணமி நாள். இந்த நன்னாளில் நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா சென்னை அடுத்த ஆவடியில் திருநின்றவூரில் ஸ்ரீதர் சாய்ராம் வீட்டுக்கு வந்திருக்கோம். இது ஸ்ரீதர் சாய்ராம் வீடு வந்து நம்ம சொல்கிறோம், ஆனால் இது வீடு கிடையாது, பாபா வாழ்கிற கோயில், பாபாவுடைய துவாரகாமாயீ. பாபா அந்த காலகட்டத்தில் ஷீரடியில் எப்படி அந்த பாலடைஞ்ச மசூதியில் வந்து வாசம் செஞ்சு இருந்தார், அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து துவாரகாமாயில வடிவில் பாபா அமைஞ்சிருக்காரு. நிம்பாரும் இருக்கு. இந்த நிம்பார் கூட வர காரணம் ஸ்ரீதர் சாய்ராம் கனவுல போய் பாபா போய் சொல்றாரு, இது போல இங்க வந்து நிம்பார் வரணும், என்னுடைய ஆலய மசூதி வரணும் அப்படின்றாரு. அந்த அடிப்படையில வந்து இந்த இடத்துல நிம்பார் அமைக்கப்பட்டது. அதே போல இந்த வீட்டில் இருந்துட்டு பாபா வந்து எண்ணற்ற அற்புத நிலைகள் வந்து ஸ்ரீதர் சாய்ராம் கனவுல வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இறுதியா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பாபாவுடைய ஒரு திருரூப மூர்த்தியை வந்து பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா தத்ரூபமாக ஒரு கனவு காட்சி மூலம் கொடுத்து ஸ்ரீதர் சாய்ராமுக்கு சொல்லிட்டு போயிருக்காரு. அதுக்குண்டான நிதிகளை பாபாவுடைய ஆசீர்வாதத்தால நிதிகளை திரட்டிட்டு இருக்கோம். பக்தர்களால் உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு உதவி நீங்க கொடுக்க முடியும், கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுங்க. இந்த இடத்துல பாபாவுடைய ஆலயம் அமைய போது. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். சாய்ராம். இப்போ நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்க ஆலயம் பார்த்தீங்கன்னா ஆவடி அடுத்த திருநின்றவூரில் ஸ்ரீதர் சாய்ராம் வீட்டில் அமைஞ்சுள்ள ஸ்ரீ துவாரகாமாயி சாய்பாபா ஆலயத்தை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம் சாய்ராம்.
இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா ஆவடி அடுத்த திருநின்றவூர்ல தான் அமைஞ்சுள்ளது சாய்ராம். இது வந்து சாய் பக்தர் ஸ்ரீதர் அவருடைய வீட்டில் உள்ள துவாரகாமாயி ஆலயம் சாய்ராம். 9 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாபா ஸ்ரீதர் சாய்ராம் கனவுல போய் அவருடைய இல்லத்தில் என்னுடைய துவாரகமாய்க்குள்ள நீ வைக்கணும், அதாவது பாபாவுடைய துவாரகமாய்க்குள்ளே போனீங்கன்னா நிம்பார் இருக்கும், துணி இருக்கும், அதே போல் பார்த்தீங்கன்னா பாபா உட்காந்து சாஞ்சி உட்கார தூண் இருக்கும், ஷீலாக்கள் இருக்கும், இது போல் எண்ணற்ற அற்புதங்கள் இருக்கும். அது போல் இந்த வீட்டில் நீ எனக்கு வச்சு வழிபடு பாபா சொன்னார். அதே போல் சாய்ராம் ஸ்ரீதர் சாய்ராம் வச்சு வழிபட்டு இருக்காரு. இப்போ இந்த கல்லை பார்த்துட்டு இருக்கோம். இது பாபாவுடைய ஷீலாக்கள் சொல்லுவாங்க. நீங்கள் துவாரகமாயில பாபாவுடைய சபா மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா பாபா கால் மேலே கால் போட்டுட்டு உட்கார்ந்துருப்பாரு. அதே போல் கல் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாபா கனவுல வந்து இந்த வேப்ப மரத்துக்கு கீழே இந்த கல்லை நீங்கள் வச்சு இந்த கல்லுக்கு மேலே என்னுடைய திருரூப மூர்த்தியை நீங்கள் பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு பாபா சொல்லிட்டாரு. எந்த அளவுக்கு உண்டான மூர்த்தியும், அதாவது இந்த அளவில் தான் என்னுடைய ரூபம் இருக்கணும், அதுவும் பாபா சொல்லிட்டு போயிட்டாரு. இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு சத்குரு வாழ்கிற இந்த புனிதமான ஆலயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கல்லுக்கு மேலே தான் இன்னும் ஒரு சிறிய காலத்தில் நம்ம பாபாவுடைய திருரூப மூர்த்தியை வந்து பிரதிஷ்டை ஆக போகுது. இப்போ மெடிடேஷன் பண்ணுற பாபாவை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த பாபா இருக்கிற இடத்துல தான் நம்ம பாபாவுடைய தத்ரூபமான பாபா வந்து கனவுல சொன்ன மாரி ஒரு தத்ரூபமான மூர்த்தியை வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி இங்கே சீக்கிரமாக எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாய்பாபா ஆலயம் வரப்போகுது. இது அனைத்துமே பாபா வந்து ஸ்ரீதர் சாய்ராம் கனவுல வந்து சொன்ன வார்த்தைகள். இந்த வார்த்தைக்கு இணங்க ஸ்ரீதர் சாய்ராம் வந்து இப்போ அவரால் முடிஞ்ச ஃபண்டை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக பாபா இந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு உதவி பண்ணுவார். இப்போ அவங்க வீட்டுக்கிட்டே இருக்கிற துணியை தான் நம்ம பார்க்குறோம். இந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது கண்டிப்பாக நான் வீடுன்னு சொல்ல மாட்டேன் சாய்ராம், மன்னிக்கவும். இது வந்து எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாய்பாபா வாழ்கிற துவாரகமாய் என்னும் மசூதி சாய்ராம். நீங்கள் உள்ளுக்குள்ளே போனீங்களாவே நீங்கள் பார்க்கலாம் சாய்ராம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வைப்ரேஷன் இருக்கும் சாய்ராம் இந்த இடத்துல. சாய்ராம் இந்த இடத்துல பாபாவுடைய பக்தர் ஸ்ரீதர் அவங்க வசித்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பாபா 9 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் கனவுல தோன்றி இந்த வீட்டுக்குள்ள என்னுடைய துவாரகமாயை நீ எழுப்புப்பா அப்படின்னு சொல்லி பாபா கட்டளை இட்டுட்டு போயிருக்காரு. ஸ்ரீதர் அவர்கள் வந்து தீவிர சாய் பக்தர். அவர் பாபா சொன்ன அந்த வார்த்தைக்கு இணங்க தன்னுடைய குருவே வீட்டில் கொண்டு வந்துட்டாரு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பூசு வேலை எதுவுமே பண்ணியிருக்காது. பாபாவுடைய பழைய துவாரகமாயி போல இருக்கும். இந்த துணி கிட்ட ஒரு ஃபோட்டோ இருக்கு பாருங்க சார். இந்த ஃபோட்டோ வந்து துணி எரிக்கும் பொழுது பாபா தத்ரூபமாக காட்சி கொடுத்த ஃபோட்டோ சாய்ராம். துணி முதல் முதல் அவங்க வீட்டுக்கு எதிர்க்கா துணி வந்து ஏற்படுத்துறாங்க. அந்த துணியில பாபா தத்ரூபமாக காட்சி கொடுத்துருக்கார் பக்தர்களுக்கு. அதோடைய ஃபோட்டோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கோம். பாபா வாழ்கிற துவாரகமாயி எனப்படும் மசூதி தான் சாய்ராம். இப்போ ஸ்ரீதர் சாய்ராம் அவங்க வீட்டுக்குள்ளேயே பாபாவோடைய மசூதியை கொண்டு வந்துட்டாரு. பாபா கனவுல சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்கே தன்னுடைய இல்லத்துக்கே பாபாவை கொண்டு வந்து வச்சுட்டாரு.
எல்லாமே பாபாவுடைய செயல் தான் சாய்ராம். பக்தருடைய கனவுல தோன்றி பாபா என்ன கட்டளையிடுறாரோ அந்த கட்டளைக்கு பக்தர்கள் கீழ்ப்படுகிறாங்க. பாபா சொல்லு வந்து பிரம்மதேவனுக்கு சொல்லுக்கு சாட்சி சாய்ராம். சாய்ராம், நம்ம பாபா பக்தர் ஸ்ரீதர் சாய்ராம் கனவுல பாபா அடிக்கடி நிறைய விஷயங்களை உணர்த்துறாரு. இந்த இடத்துல 9 வருஷத்துக்கு முன்னாடி உன் வீட்டுக்குள்ள என்னுடைய துவாரகாமாயை வைப்பா அப்படின்னு சொன்னார். அதே போல் சாய் ஸ்ரீதர் வந்து இந்த இடத்துல அவர் வாழ்கிற அந்த வீட்லேயே தன்னுடைய குருவுக்கு ஒரு இடத்தையே கொடுத்துட்டாரு. அது கோயிலாக ஆக்கிட்டாரு. இந்த இடம் ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனாக இருக்கும் சாய்ராம். நான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி போனேன் சாய்ராம். அதுக்கப்புறமா இப்போ தான் நான் அந்த இடத்துக்கு மறுபடியும் நேற்று தான் என்னை கூப்பிட்டாரு. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வைப்ரேஷனு. நேற்றுலேருந்து எனக்கு மனசில் வந்து இந்த இடத்துக்கு பாபா வாழ்கிற இந்த துவாரகாமாய்க்கு போகணும், ஸ்ரீதர் சாய்ராம் வீட்டுக்கு இந்த துவாரகாமாய்க்கு போகணும்னு சொல்லிட்டு என் மனசுக்குள்ளே பாபா ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தினார். நேற்று நான் இந்த ஆலயத்துக்கு வந்திருப்பேன் சாய்ராம். சாய்ராம், சாய் பக்தர் ஸ்ரீதர் கனவுல பாபா அடிக்கடி நிறைய விஷயங்களை உணர்த்தி கொண்டு வந்துட்டு இருக்காரு. இந்த இடத்துல பாபாவுடைய திருரூபத்தை, அவருடைய சுந்தர ரூபத்தை பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லிட்டு கனவு மூலியமா தத்ரூபம் பாபாவுடைய அவருடைய சுந்தர ரூபத்தை காட்டிட்டு போயிட்டாரு. அதே போல இந்த துவாரகாமாயி ஆலயம் கூடிய விரைவில் பாபாவுடைய திருரூப மூர்த்தியை இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ண போறாங்க. இது வந்து பாபாவுடைய துவாரகாமாயை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த துவாரகாமாய்க்கு நேராக ஒரு வேப்ப மரம் இருக்கு. இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். அந்த வேப்ப மரம் கீழே ஒரு ஷீலாக்கள் இருக்கு. அந்த ஷீலாக்கள் கிட்ட தான் பாபாவுடைய திருரூப மூர்த்தியை பிரதிஷ்டை பண்ண போறாங்க. இந்த மூர்த்தியை பிரதிஷ்டை பண்றதுக்கு ஸ்ரீதர் சாய்ராம் ஃபண்டுகள் தயார் பண்ணிட்டு இருக்காரு. பாபாவுடைய ஆசீர்வாதத்தால் உலகெங்கும் வாழும் சாய் பக்தர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களே, உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு தொகை எதுவாக இருந்தாலும் நீங்கள் அனுப்பி வைக்கலாம் சாய்ராம். அதே போல் மிக விரைவில் இந்த இடத்துல பாபாவுடைய திருரூப மூர்த்தியை பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க சாய்ராம். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். கோயிலுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா வேப்ப மர கீழே ஒரு புனித கல் இருக்குது. அந்த கல்லு கீழே தான் பாபாவுடைய திருரூப உருவத்தை பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க. எல்லாம் வல்ல பாபாவுடைய ஆசீர்வாதத்தால் அந்த பாபாவுடைய மூர்த்தியை வாங்குறதுக்குண்டான நிதிகளை வந்து திரட்டிட்டு இருக்காங்க. உங்களால் முடிஞ்ச நிதி உதவிகளை கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் அனைவருக்கும் பாபா எப்போதும் துணை இருந்து காப்பாற்றுவார். பாபா ஒரு பக்தருடைய கனவுல தோன்றி நீ ஆலயத்தை கட்டுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த பக்தனும் எளிமையான ஒரு பக்தன். அந்த பக்தன் தன்னுடைய குரு சொல்லிட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு இந்த ஃபண்டு அவரால் முடிஞ்சதுக்கு ரெடி பண்ணுறாரு. பாபா சொன்ன வார்த்தையை கண்டிப்பாக காப்பாற்றி கொடுப்பாரு. எந்த நிலையிலும் தன் பக்தரை கைவிட மாட்டார். ஏன்னா சொன்னதே பாபா, கனவு காட்சி மூலியமா சொன்னதே பாபா இந்த இடத்த ஆலயம் கட்டுன்னு. இருந்தாலும் தன்னுடைய குருவுக்காண்டி அவரும் ஃபண்டு கலெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு உதவி எதுவாக இருந்தாலும் இந்த ஆலயத்துக்கு சார்பாக நீங்கள் அமைச்சு வைக்கலாம் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமான் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜிக்கு ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜிக்கு ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜிக்கு ஜெய். அல்லா மாலிக்.
ஓம் சாய் ஓம் சாய் ஓம்.